அனைவருக்கும் வணக்கம். திமுகவினர் செய்யும் ஊழல்கள், அடாவடிகள், அக்கிரமங்கள் குறித்து யாராவது ஒருவர் சுட்டி காட்டினால் கொதித்தெழும் உடன்பிறப்புகள் யாருமே எங்கள் கட்சியினர் யாரும் ஊழல் செய்யவில்லை என்று சொல்ல மாட்டார்கள். மாறாக அந்த கட்சிக்காரன் ஊழல் செய்யவில்லையா? பதவியில் இருக்கும்போது தவறு செய்ததற்காக தண்டனை பெற்றவர்கள் எவராவது எங்கள் கட்சியில் உண்டா? வெறும் செல்ஃபி மட்டும்தானே நாங்கள் எடுப்போம். அதன் பிறகு நெடுஞ்சாலைத்துறை வந்து இது எங்கள் இடம் என பேனர் வைத்தால் அதற்கு நாங்களா பொறுப்பு என சத்தமாக பேசுவார்கள். இதுக்கு பேருதானடா விஞ்ஞான ஊழல் என நமக்கு தெரிந்தாலும் அமைதியாகவே இருந்து விடுவோம். ஆனால் இனிமேல் உடன்பிறப்புகளால் அப்படி பதில் சொல்ல முடியாது. ஏனென்றால் 2006 2011 காலகட்ட திமுக ஆட்சி காலத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த Ponmudi வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் குற்றவாளி என நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இதனால் பதவியில் இருக்கும் போதே குற்றவாளி ஆன முதல் திமுக அமைச்சர் என்ற பெருமையும் அவருக்கு கிடைத்திருக்கிறது. Ponmudi யோடு அவரது மனைவி விசாலாட்சியும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. தற்போதைய நிலையில் Ponmudi க்கு இருக்கும் ஒரே ஒரு வாய்ப்பு என்னவென்றால், தீர்ப்பை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தின் இரு நீதிபதிகள் அமர்விலோ அல்லது உச்ச நீதிமன்றத்திலோ மேல்முறையீடு செய்ய வேண்டும். அப்படி மேல்முறையீடு செய்த வழக்கில் நீதிமன்றம் Ponmudi குற்றவாளி என்ற தீர்ப்புக்கு தடை விதிக்க வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே பதவி தப்பும். இல்லாவிட்டால் சட்டமன்ற உறுப்பினர் பதவியும் அமைச்சர் பதவியும் பறிபோகும். ஊழல் தடுப்பு சட்டத்தில் சிறை தண்டனை இல்லாமல் அபராதம் மட்டும் விதித்தாலும் கூட தகுதி இழப்பு ஏற்படும். சிறை தண்டனை பெற்றால் அந்த சிறை தண்டனையை அனுபவித்து விடுதலை ஆன நாளில் இருந்து 6 ஆண்டுகளுக்கு தேர்தலில் போட்டியிட முடியாது என்பது சட்டமாகும். அபராதம் மட்டும் என்றாலும் கூட குற்றம் செய்தவர் என்று தீர்ப்பு வழங்கப்பட்ட நாளில் இருந்து 6 ஆண்டுகளுக்கு தேர்தலில் போட்டியிட முடியாது. அதே நேரம் Ponmudi க்கு எதிரான வழக்கு 2018ஆம் ஆண்டுக்கு முன்பு பதிவு செய்யப்பட்டது என்பதால் அவருக்கு குறைந்தது ஓராண்டு முதல் 7 ஆண்டுகள் வரை தண்டனை கிடைக்க வாய்ப்பு உள்ளதாக சொல்கிறார்கள் சட்ட வல்லுநர்கள். இன்று காலை 10:30 மணிக்கு Ponmudi மற்றும் அவரது மனைவிக்கான தண்டனை குறித்த விவரங்கள் வெளியாகிவிடும். எனவே இன்று அவர் நீதிமன்றத்தில் நேரிலோ அல்லது காணொலி காட்சி வாயிலாகவோ ஆஜராக வேண்டும். அப்போது அவர் அமைச்சராக இருந்தால் சட்ட சர்ச்சை உருவாகும். அதனால் தண்டனை அறிவிக்கப்படும் போது அவர் எம்எல்ஏவாகவோ அமைச்சராகவோ இருக்க மாட்டார். அதற்கு முன்பாக ராஜினாமா செய்து விடுவார். அப்படி பார்த்தால் இத்தோடு அவரது அரசியல் வாழ்வு முடிவுக்கு வந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இதற்கிடையே Ponmudi ராஜினாமா செய்வதை அடுத்து அமைச்சரவையை மாற்றியமைக்கும் கட்டாயத்தில் இருக்கிறார் முதல்வர் MK Stalin. அதாவது Ponmudi யிடம் இருந்த உயர்கல்வித்துறைக்கு புதிய அமைச்சர் ஒருவர் நியமிக்கப்படுவாரா?
அல்லது இருக்கும் அமைச்சர் ஒருவரிடம் கூடுதல் பொறுப்பாக உயர்கல்வித்துறை ஒப்படைக்கப்படுமா? அல்லது அமைச்சரவை இலாகாக்களை மாற்றியமைக்கப்படுமா என்கிற விவாதம் கோட்டையில் எதிரொலிக்கிறது. இதை சாக்காக வைத்து Udhayanidhi க்கு நெருக்கமான முதன்முறை எம்எல்ஏக்கள் சிலர் உயர்கல்வியை கைப்பற்ற முயற்சிக்கிறார்களாம். குறிப்பாக 1000 விளக்கு எம்எல்ஏ Dr Ezhilan ரகசிய முயற்சியில் இருக்கிறார் என்கிறது அறிவாலய வட்டாரம். எதுவானாலும் அடுத்த சில நாளில் தெரிந்துவிடும். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.